இது தனியார் மயத்தின் கோரமுகம். பெற்றோர்களே, மாணவர்களே, தரமான கல்வி என்று தனியார் கல்லூரிகளில் பல லட்சம் கொட்டி அடிக்கிறோம். மாணவர் இழந்தோம், உயிரை இழந்தோம், மாணவர் இழந்தோம், உயிரை இழந்தோம். கொட்டி எழுந்தது போதாதா? உயிரை இழந்தது போதாதா? உயிர்த்தெழுந்து போராடுவோம். பெற்றோர்களே, மாணவர்களே, தமிழகம் முழுவதும் போராடுவோம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கல்வி
முடிச்சவன துரத்தி துரத்தி பிடிக்கிறான். இத புடுங்கிக்கிட்டு புறப்படுன்னு விரட்டுறான். தன் பணம் போதுமான சோதனையும் போடுறான். என்னென்னமோ படிப்பை காட்டி மயக்கம் சொல்லி மிரட்டுறான். தற்கொலை சாவு யாரு கொண்ட காவு. குடி கட்டாலும் செத்தாலும் கூண்டிலே நிறுத்தினாலும் திருத்த முடியுமா? வெளியூர் ஸ்டூடெண்டா ஹாஸ்டலிலே தள்ளுறான். செய்யாத குத்தங்களை செஞ்சதாக மிரட்டுறான். வழக்கில வக்கீல் தீர்ப்பு அவனை எழுதுறான். வாங்குற காசை மறந்து அடிச்சு அடிச்சே கொல்லுறான். தினம் ஹாஸ்டலில் சாவு கொலையாளிக்கு தீர்ப்பு. குடி கட்டாலும் செத்தாலும் கூண்டில நிறுத்தினாலும் பொறியியல் மருத்துவம் வியாபாரம் ஊரெல்லாம் யாரு செய்வதெல்லாம் வந்ததெல்லாம் விழுதுதான். ஆனாலும் கட்சிகளின் தனியார் மய கொள்கைதான். கல்வி தந்த என் பேரில் ஜேபிஆர் ரவுடிதான். வேறேதும் இல்லை, ஒரு காவல் வாழ்க்கை இல்லை.
இந்த கல்வி கட்டண உயர்வு பிரச்சனை, கல்வியை வியாபாரமாக்குற பிரச்சனை, இது ஏதோ இப்பதான் முளைச்சு ஒரு 2 மாசம் ஆகியிருக்கு, அதுக்கு ஏதாவது இவங்க போராடுறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். ஏன்னா இது ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் ஜூலை மாதத்துல பெற்றோர்களும் மாணவர்களும் படுகின்ற அவஸ்தை.
பெற்றோர்களும் மாணவர்களும் இந்த வேதனையில தான் இன்னைக்கு பல பேர் செத்துக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே தலைவர் சொன்ன மாதிரி நான் தான் படிக்கல, என் பிள்ளையாச்சும் நல்லா படிக்கணும், இதுதான் பெற்றோருடைய கனவு. எங்க அப்பா அம்மா கனவு காண்ற மாதிரி நான் நல்லா படிக்கணும், என் எதிர்காலம் நல்லா இருக்கணும், எங்க அப்பா அம்மாவை கண்ணுக்காக வச்சு காப்பாற்றணும், இதுதான் மாணவருடைய இன்னைக்கு கனவு. ஆனா இந்த கனவெல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நிலைமையில இருக்கா? எல்லாமே பகல் கனவா மாறி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கூடம் கல்லூரியில போய் பார்த்தா இதெல்லாம் கண்கூட பார்க்க முடியும். ஒரு நேரத்துல ஔவையார் சொன்னதா பழமொழிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு. பிச்சை எடுத்தாவது படி, அதான் ஔவையார் சொன்னது. ஆனா இன்னைக்கு பிச்சை எடுத்தாவது பிள்ளைய படிக்க வைக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்பு வசதிகள் இருக்கா? பிச்சை எடுத்தா கூட இன்னைக்கு படிக்க வைக்க முடியாது. காரணம் என்ன? நாமெல்லாம் நினைக்கலாம், என்னவா இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஆனா நம்ம பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு தானே இருக்கு, பிள்ளைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு தானே இருக்கிறாங்களே, என்ன நிலைமையில இருக்கிறான்? 10வது 10 லட்சம் பேரை பாஸ் பண்ணா 11வது 4 லட்சம் 5 லட்சம் பேர் தான் போறான். 12வதுல 6 லட்சம் 7 லட்சம் பேர் பாஸ் பண்ணா காலேஜ் போகும்போது 1 லட்சம் பேர் போறான். காலேஜ்ல இருந்து எம்ஏ போகும்போது 50,000 60,000 அப்படியே குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இது உண்மை, நான் சொல்லல, அரசாங்கம் புள்ளி விவரம் சொல்ற உண்மை. 100 மாணவன் இன்னைக்கு 5வதுல சேர்ந்தான்னா அவன் காலேஜ் போகும்போது 5 பேர்னு சொல்றான் அரசாங்க புள்ளி விவரம். மீதி 95 பேர் என்ன ஆனா படிக்க முடியல. அந்த 5 பேர்ல எம்ஏ, பிஏ இல்ல எம்சிஏ இந்த மாதிரி உயர்கல்வியில சொல்லக்கூடியதுல ஒரே ஒருத்தன் தான் போயிருக்கிறான் இன்னைக்கு. வேற என்னாச்சு? மத்தவெல்லாம் போக முடியல. காரணம் என்ன? இந்த கல்வி கட்டண உயர்வு. எந்த பள்ளிக்கூடம் வேணாலும் எடுத்து பாருங்க. இன்னைக்கு சாதாரண மெட்ரிகுலேஷன் உங்க ஊர்ல இருக்கிற ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தொடங்கின ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்தீங்க, எல்கேஜிக்கு 10,000 ரூபாய் கேட்கிறான். அதே பள்ளிக்கூடத்தை தாண்டி இப்படி அண்ணாநகர் பக்கம் போனா வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஒன்று வச்சிருக்கான். ப்ரீகேஜிக்கு சொன்னா நம்ப முடியாது, 2.5 லட்சம் கேட்கிறான். ப்ரீகேஜ்ன்றது என்ன? பால்வாடி படிப்புங்க. இங்க நிக்கிற ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு எழுத படிக்க வராது, அதை கொண்டு போய் பால்வாடி தான் விட முடியும். ஏன்னா அதை பாதுகாக்கிற வேலை தான் தேவையா இருக்கு. சும்மா நாள் முழுக்க உட்கார வச்சு பாதுகாக்கணும், சோறு போடணும், பாத்ரூம் போனா கழுவி விடணும். இந்த வேலைக்கு வேலம்மாள் இன்டர்நேஷனல் 2.5 லட்சம் நம்ப முடியுதா? எவன் தாலி அறுத்து கொடுக்கறது இந்த பணத்தை? எல்கேஜி யூகேஜி மம்மி டாடின்னு கூப்பிட்டா புள்ள எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமே. மம்மி டாடின்னு கூப்பிட முடியுமா? வேலம்மாள்ல போய் வேலம்மாள விட்டு தள்ளுங்க. வேளச்சேரியில இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல போய் உங்க பிள்ளையால மம்மி டாடின்னு கூப்பிட முடியுமா? மல்டிமீடியானா என்னன்னு தெரியுமா? ஆனா மல்டிமீடியாவுக்கு பணம் போட்டு வச்சிருக்கிறான். லைப்ரரி கட்டணும் அந்த பிள்ளைக்கு. அது என்ன போய் பெரிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல படிக்குது, லைப்ரரியில போய் படிச்சு பெரிய இதுவாகிறதுக்கு லைப்ரரி கட்டணம் போட்டு வச்சிருக்கிறான். இப்படி சொல்ல முடியாத கட்டணங்கள், எதையும் பயன்படுத்த முடியாத கட்டணங்கள் எல்கேஜி யூகேஜிக்கு போட்டு விட்டுருக்கான். இன்னைக்கு எல்கேஜி யூகேஜி மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு 5வது 6வதுன்னு தனியார் பள்ளிக்கூடங்கள் எதை எடுத்தாலும் எஸ்பிஐல தொடங்கி டிஏல தொடங்கி வேலம்மால இருந்து பத்மா சேஷாத்திரில இருந்து இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடம்னு சொன்னாலுமே 20,000 50,000 இல்லாம உள்ள நுழைய முடியாது. பள்ளிக்கூட மாணவன் இன்னைக்கு ஆசை ஆசையா படிச்சுட்டு 5வது முடிச்சுட்டு 6வது கொண்டு போய் ஒரு மெட்ரிகுலேஷன்ல சேர்த்தோம்னா எதிர்காலம் நல்லா இல்லைன்னு கார்பரேஷன் ஸ்கூல்ல இருந்து போறான். யாரு? கூலி தொழிலாளி. ஏன் என் பிள்ளையும் இன்ஜினியர் ஆகணும், என் பிள்ளையும் பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கிற, எவ்வளவு காசு வச்சுக்கிறேன்னு சொல்லி வாட்ச்மேனை விட்டு விசாரிக்கிறான். அடியாள் கூட்டம் அதுக்குன்னு வச்சிருக்கிறான். 5000 10,000 அப்படியே கிளம்பிடு. அதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இது நடந்துகிட்டு இருக்கு, அது பின்னாடி பார்க்கலாம். தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு 6வது படிக்கிற பையனுக்கு 17,000 ரூபாய் கட்டணம். எந்த ரசீது கொடுக்கறான்? ஒரு ஏழவும் கிடையாது. 17,000 கொட்டி கொடுக்கறாங்க, ரசீது கூடான்னு கேட்டா அதுக்கு ரசீது கணக்கெல்லாம் கிடையாது. துண்டு சீட்ல 17,000 எழுதி வேணா கொடுப்பான், அதையும் கொடுக்கறது கிடையாது. அப்ப கொடுக்கிற கட்டணம் எவ்வளவு? 5,000 6,000 அவ்வளவுதான் இவன் கொடுக்கிற கட்டணம். அதுலயே வகை வகையா போட்டு வச்சிருப்பான். கடைசியில டிஸ்கவுண்ட் போடுவாரு. அப்படி இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்துல டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துட்டு இருக்கான். எவன் அப்ப முட்டு படிப்பு இது? எவன் அப்ப முட்டு சொத்து இந்த கல்வி? ஆனா இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கிறான். தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இந்த முதலாளிகள் இதை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஜூன் மாதத்துல கட்ட முடியலன்னு சொல்லி எஸ்பிஓ பள்ளிக்கூடத்தினுடைய பெற்றோர்கள் இன்னைக்கு ஒரு சங்கம் வச்சு போராடி இருக்கிறாங்க. இந்த எஸ்பிஓ அரசாங்கத்துடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துடைய பள்ளிக்கூடம் லாப நோக்கம் கிடையாது, அது சேவைக்காக தொடங்கப்படும் சொல்லி வாக்கிலையோ வாய்க்கையோ பேசி இருக்கிறாங்க தவிர, ஆனா இன்னைக்கு நடைமுறையில பல ஆயிரங்கள் கொள்ளையடிக்கக்கூடிய இடமா இருக்கு. இல்லாத பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கு ஆக்சுவலா அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம்ன்றது ஒரு ரவுடி கூட்டம்.
உள்ளூர்ல அதிமுக திமுக ரவுடி பையன் இவனெல்லாம் இன்னைக்கு போய் உள்ள உட்கார்ந்துக்கிட்டு நாங்க பெற்றோர் ஆசிரியர் கழகம் சொல்லுவான். இப்படிப்பட்ட ரவுடி கூட்டம் தான் இந்த கழகம். ஆனா அப்படிப்பட்ட கழகமே ஒண்ணு எஸ்பிஓ பள்ளிக்கூடத்துல கிடையாது. நல்ல விஷயம் தான். ஆனா இதுல கேவலமான விஷயம் என்னன்னா, அப்படி இல்லாத கழகத்துக்கு எஸ்பிஓன்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் கடந்த 3 வருடங்கள்ல 6,46,00,000 வசூல் பண்ணியிருக்கிறான். வசூல் இல்ல, கொள்ளை அடிச்சிருக்கிறான். யார கொள்ளடிச்சிருக்கிறான்? கருணாநிதியை கொள்ளடிச்சிருக்கானா? ஜெயலலிதாவை கொள்ளடிச்சிருக்கானா? ராமதாச கொள்ளடி